வணக்கம் அன்பு மக்களே. இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது இந்த புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ராகு பெயர்ச்சியில் கன்னிராசியின் பலன்கள் மற்றும் அவரின் பரிகாரங்கள் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். பொதுவாக இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. தற்சமயம் ராகு பகவான் குரு பகவானுக்கு சொந்தமான மீனராசியில் சஞ்சரித்து வருகிறார். அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்று மாலை ஐந்து மணி எட்டு நிமிட நேரத்திற்கு சனி பகவானின் கட்டுப்பாட்டில் அல்லது ஆளுகையில் உள்ள கும்பராசியில் பயிற்சியாகி நுழைகிறார். ராகு பகவானின் சஞ்சாரம் பொதுவாக ஒரு ராசியில் பன்னிரண்டு மாதங்கள் என்பது ஒன்றரை வருடங்கள் நீடிக்கும். அதுபோல கும்பராசியிலும் பதினெட்டு மாதங்கள் தனது பயணத்தை தொடர்வார். பொதுவாக ராகு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி கன்னிராசியின் ஆறாவது வீட்டில் சஞ்சரிக்கிறார். பொதுவாக கன்னிராசிக்கு ஆறாம் வீட்டில் ராகுவின் சஞ்சாரம் சாதகமாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. பொதுவாக ராகு பகவான் மூணு ஆறு பன்னெண்டாம் வீடுகளை அதிகமாக நலமுடன் பாதிப்பார் என்று கருதுகோள் இருக்கிறது. இதனால் கன்னிராசி மக்களுக்கு இந்த ராகு பகவானின் ஆசீர்வாதத்தில் அதிக பயனளிக்கும் என்று நம்பலாம். கும்பராசியில் ராகுவின் சஞ்சாரத்தின் போது உண்டாகும் பலன்கள் யாவும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் பல்வேறு பிரச்சனைகளை குறைக்கும் வகையில் அமையும். இதனால் கன்னிராசி மக்களின் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்லதொரு தீர்வு காண்பதில் நீங்கள் திறம்பட செயல்படுவீர்கள் என்று கணிக்கப்படுகிறது. நீங்கள் சில நேரங்களில் உங்களின் அலட்சியத்தால் தாங்கள் சில உடல்நல பிரச்சனைகளை அனுபவிக்கும் வாய்ப்புகள் இருக்கிறது மற்றும் இதன் காரணத்தால் நீங்கள் நோய் நோய்வாய்ப்படவும் கூடும். இருப்பினும் உங்களின் நல்ல கிரகங்களின் ஆதரவால் இது போன்ற நோய் வாய்ப்படும் பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் நலமாக கடந்து சென்று வாழ்வீர்கள். மேலும் இதன் காரணத்தால் கன்னிராசி மக்கள் இது போன்ற எதிர்பாராமல் உருவாகும் பிரச்சனைகளை சமாளித்து தங்கள் வாழ்வில் நல்லதொரு வெற்றி பெறுவார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்களின் பணியில் இருக்கும் சிறப்பு வாய்ந்த சக நண்பர்களிடம் ஊழியர்களிடம் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் உங்களை தாக்குவதற்கும் உங்களை கீழே இறக்குவதற்கும் உங்கள் முதுகுக்கு பின்னால் காட்டிக் கொடுக்கும் தன்மையில் உங்கள் வேர்களை தோண்டி எடுக்க முயற்சி செய்யலாம் மற்றும் உங்களின் எதிர்கால நல்வாழ்வை கெடுக்கும் அவர்கள் முயற்சிப்பார்கள். ஆகையால் நீங்கள் தொடர்ந்து உங்கள் சக ஊழியர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. இந்த ராகு பெயர்ச்சியில் கன்னிராசி மக்களுக்கு ஏதாவது நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருந்தால் அவை யாவும் உங்களுக்கு சாதகமாக வந்து அமையும். இதனால் தங்களின் பொருளாதார முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகள் உருவாகி உங்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தும். செலவுகள் யாவும் குறையும். நீங்கள் அதிக பொருளாதார நிதியை பெற முடியும், சேமிக்கவும் முடியும். மற்றும் முந்தைய நீங்கள் செய்த முதலீடுகளிலிருந்து அதிகம் லாபம் பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது என்பதை உணர்ந்து கன்னிராசி மக்கள் மிகுந்த கவனமுடனும் செயல்பட்டு மகிழ்ச்சியாக வாழ்வதற்குண்டான சூழல் இருக்கிறது என்பதை கூறிக்கொள்கிறேன். ராகுவின் பீஜ மந்திரத்தை உச்சரிப்பதும் காளி மற்றும் துர்க்கை பெண் தெய்வங்களை வணங்குவதும் உங்களுக்கு நலமாக இருக்கும். பொதுவாக வீட்டில் உள்ள பெண்களை எக்காரணம் கொண்டும் வையாதீர்கள். பொதுவான தகவல் என்ற பார்வையில் பார்க்கும்போது ராகு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்தவரை ராகுமா ராகு பகவான் மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்று கும்பராசியில் நுழைகிறார். கேது பகவான் சிம்மராசியில் நுழைகிறார். மேலும் இந்த ஆண்டு முழுவதும் இவர்கள் அங்கேயே வாசத்தில் இருப்பார்கள். ராகுவின் பலவீனத்தால் ஜாதகரின் ஜாதகருக்கு உருவாகும் உணர்வு மற்றும் இந்த உணர்ச்சியை தூண்டி செயல்பட வைப்பார் ராகு பகவான். ராகுவான் பொறுமையற்ற நிலையில் ஜாதகர் தங்களுடைய பொறுமையற்ற நிலையில் அவசரத்தில் எல்லா காரியத்தையும் செயல்பட தூண்டுவார். ரத்தம் சம்பந்தமான நோய்கள், கோபம், குரோதம், நரம்பு தளர்ச்சி, சிறுநீர் கோளாறுகள், வாகன விபத்து, நோய்கள், பிரச்சனைகள், விபத்து, பெண்கள் மூலம் சச்சரவுகள், முதுகுத்தண்டு தொடர்பான பிரச்சனைகள், மூட்டு வலி, சர்க்கரை நோய், காது கோளாறு, இரவில் தூக்கமின்மை, குடலிறக்கம் மற்றும் பிறப்புறுப்பு தொடர்பான நோய்களை ராகு பகவான் உங்களுக்கு வழங்குவதற்கு தயாராக இருப்பது காரணமானது சிந்தனையற்ற உங்களின் அவசரமான முடிவுகள், ஆசைகளை உடனுக்குடன் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு உந்துதல் இதற்கு காரணமாக இருக்கும். ஆகவே உங்கள் செயல்களில் சிந்தனையும் ஒழுக்கமும் நேர்மறையான செயல்பாடும் இருந்தால் இவற்றிலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம் என்று கூறிக்கொள்கிறேன். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யத்தை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம். நன்றி.